மூணு நாள் இருக்குங்க. முந்தா நாள்ல இருந்து இப்போ வரைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் திருக்கோஷ்டி வந்திருக்கோம். அதாவது கோயிலில் வந்து விளக்கு போடுவோம்ல திருக்கோஷ்டி கோயிலில், அதுக்காக வந்திருக்கோம். இன்ட்ரோ அவங்க வீட்டில் கொடுக்க மறந்துட்டேன், அதாவது டைம் இல்லை, அதனால் இப்போ இன்ட்ரோ கொடுக்குறேன். இப்போ நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம். விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பலான்னு இருக்கோம். அந்த விளாக் தான் இப்போ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஓகே, நம்ம போகலாம். ஃபஸ்ட்டு வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுடலாம். இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு நாளாக வர முடியல கும்பாபிஷேகனால. முந்தா நாள் மகம்னு நினைக்கிறேன், பன்னெண்டாம் தேதி என்னமோ.
இந்த டயத்தை சொல்லு, லீவு போட்டு வந்துட்டோம்.
நிலக்கடை பக்கத்துல ஐம்பது ரூபா டிக்கெட் வரிசை. இலவச தரிசனம் சு- சுத்தி போறது.
பயங்கரமாக வெயில்.
இப்போ நேரம் எங்கே வேலைக்கு போட போகணுமா?
ஆ, விளக்கு போகிற இடத்துக்கு போங்க, விளக்கு போட்டு சாமி கும்பிடு. இப்போ கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றிட்டு தான் வந்து சாமி கும்பிடணும். அதனால ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றிடலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு எண்ணெய் இதெல்லாமே ரேட் வந்து ரொம்ப அதிகமாக சொல்லுவாங்க. நான் அதோட என்ன பண்ணேன்னா ஐம்பத்தோரு விளக்கு ஏற்ற போகிறேன். அதனால மொத்தமாக வந்து இந்த அட்டையாகவே வாங்கிட்டு வந்துட்டேன். நெய் விளக்கு மாதிரி மொத்தமாகவே வாங்கிட்டு வந்துட்டேன். மொத்தமாக நம்ம ஏற்றிக்கலாம் அப்படின்னு. ஆனால் இங்கே ரொம்ப அதிகமாக தான் இருக்கும் ரேட் எல்லாமே, எண்ணெய் விளக்கு எல்லாம். இன்னும் கூட்டமாக தான் இருக்குது. அங்கே தான் ஃப்ரீயாக இருக்குது.
எங்க மூ
ஹலோ சுகபாண்டி, ஹலோ சுகபாண்டி சார், நீங்கள் தான் எனக்கு கேமராமேன். எனக்கு
ஓகே.
இன்னைக்கு வந்து மூணாவது நாள். நாங்கள் ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே வரலான்னு பார்த்தோம். கோவில் கும்பாபிஷேகம் அப்புறம் ஒரு சில வேலையெல்லாம் இருந்தனால தான் அப்புறம் இன்னைக்கு வர முடிஞ்சிச்சு. தெப்பத்தேர் இழுக்கிறது நடக்கு. பரவாயில்ல, நல்ல டைமுக்கு வந்து.
ஜீப் ஓட்டி போடுப்பா அந்த பேருக்கு. ஆ, சூப்பர். இங்க நிக்காதீங்க. எந்திரிமா, ஏய், எந்திரிக்கம்மா. அடுத்தவங்களுடைய கஷ்டங்கள்
சரி சரி, வா, இங்க வா, உள்ள வச்சுக்கோ. அந்த இடத்துலையும் போகல.
இந்த அக்காவுக்கு வந்து வேண்டுதல் நிறைவேறிடுச்சான். அதனால நெக்ஸ்ட் இந்த அக்காவோட தான் நான் எடுத்துக்கலாமான்னு கேட்டேன். சரின்னு சொல்லிட்டாங்க.
இப்படி போங்கம்மா, இப்படி போங்க, இப்படி போங்க, இப்படி போங்க.
கட் பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
பத்திரம், செல்போன் பத்திரம்.
எல்லாம் டிசைனா இருக்கு, நல்ல பேக்குன்னு சைடுல பிளேயரை போட்டாங்கன்னா போச்சு. ஆமா, நகையெல்லாம் பின் போட்டுக்கோங்க. நம்மளாம் செயினை வெளியில போட்டிருக்கு. ஏன் ஒரு பின்னை போட்டுக்கோங்க, கௌரவம் பார்க்காம பின்னு போடுங்க.
எடுத்த விளக்கு வேண்டுதல் நிறைவேறியது. சரியா?
போங்க, பெரியவங்க எல்லாம் வயசானவங்க போங்க, விளக்கேற்றிட்டு.
என்ன வேண்டுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடம் வாங்குறக்காண்டி வேண்டி எடுத்திருந்தேன். இப்போ நிறைவேறிடுச்சு.
வெயில் அடிக்குது, வெயில் தான் ரெண்டு டிகிரி செல்சியஸ் கூடுது.
அதுக்குதான் அடுத்து ஐம்பத்தோரு விளக்கு ஏற்ற போறோம்.
பிளீஸ் போங்க, தயவுசெய்து நேரம் போங்க, எதற்க போங்க. பொடிக்கடை பாருங்க, அங்க போய் நில்லுங்க, பொடி வாங்கிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போங்க. இது ஓய்வறை அல்ல. திருப்பூர் ஜெகதாம்பாள் காணாம போனவங்க வந்து கண்டுபிடிங்க. எந்திரிங்கம்மா, ரொம்ப நேரம் உட்காந்து சூடாகி போச்சுமா கால்லாம் உங்களுக்கு.
லட்சுமி, இதெல்லாம் என்ன பண்ற?
எந்திரிங்க எந்திரிங்க. அதனால பக்கத்துல இருக்கிறவங்கள நம்பி பைய கொடுத்துறாதீங்க. அப்புறம் ஐயோ அம்மா நீ ஏன்னு வந்து அழுகாதீங்க. நாங்க காவல்துறை உங்களுக்கு ஒரு சப்போர்ட். தயவு செய்து இந்த அம்மா மாதிரி சேலையை நல்லா போத்திக்கங்க. நகை போட்டிருக்கவங்க சேலையை போத்திக்கங்க, பின்னு குத்திக்கங்க.
ம்,
ஒரு இந்த விற்கிறாங்கல்ல, ஒரு பின் வாங்கி சேஃப்டி பின் வாங்கி போட்டுக்கங்க. ஊக்கு வாங்கி போட்டுக்கங்க. உங்க பொருள் உங்களுடைய பொருள், உங்களுடைய மதிப்பு உங்களுக்கு தான் தெரியும். அதனால பாதுகாப்பா கொண்டு போங்க. வெயில் கடுமையா இருக்கு, நிக்காதீங்க. எப்படி பார்த்தா
கரெக்டா இருக்கா?
தம்பி காலையில இருந்து இங்க போலீஸ் சொல்றதை கேட்கவே இல்லை. ஆம்பளையிலே இப்படி சுத்தி பேரிகாடு மாதிரி நிக்கிறாங்க.
ஒரு வழியா விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சாச்சு.
எத்தனை பேர் குடும்பம்
போங்க போங்க, வண்டியில ஏறி போய் சண்டை ஓட்டு குத்துக்கு.
மொத்தமா நிறைய பேருக்கு அவங்க குடும்பத்துக்கே எடுக்கிறாங்க போல கேட்டாங்க. இப்ப
பெரிய குடும்பமா?
ஒரு வழியா விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சாச்சு. நல்லா யாக குண்டமா எரியுது வருது.
இந்த பர்ஸ் எல்லாம் வச்சிருக்கவங்க பாதுகாப்பா வச்சுக்கோங்க.
அது நூத்துல ஒரு ஆள் தான் வச்சுக்கணும்.
இந்த அம்மா தான் எங்கிட்ட கேட்டாங்க நிறைவேறிச்சான்னு.
பர்ஸ்ல பின்னாடி நீட்டா பிளேடு போட்டுறாங்க.
அவங்க குடும்பத்துக்கே எடுக்கிறாங்க டப்பா கொண்டு வந்து. நல்லபடியா வேண்டுதல் முடிஞ்சு ஒரு ரூபா போட்டு இன்னொரு விளக்கு, அந்த பழைய விளக்கு இருக்குல்ல, அதை மூடி வச்சு எடுக்கணும்.
ஏன் அந்த ஒரு ரூபா போடுறாங்க? ஆமா, சாஸ்திரமா அப்படிதான்
நிறைவேறினவங்க எல்லாம் ஐம்பத்தோருல நிறைய பேர் எடுப்பாங்க.
பர்ஸ் எல்லாம் வச்சிருக்கவங்க
பண்ணணுமா?
ஆமா
பாதுகாப்பாகவும் பத்திரமாவும் வச்சுக்கோங்க.
அம்மா, இதான் அந்த பழைய விளக்கு.
உங்களுடைய உடைமை, உங்களுடைய சொத்து.
ஆ, இது ரெண்டு பழைய விளக்கு நான் போன வருஷம் எடுத்தது.
இன்னைக்கு நகையோட மதிப்பு என்னன்னு தெரியும்.
துணியா கொடுத்துட்டு அந்த இருக்கு பாருங்க, அந்த அவங்க கால் கிட்ட.
பாதுகாப்பா வச்சுக்கோங்க. நூத்தி எட்டு வருது, பாதையை விடுங்க, வழியை விடுங்க.
ஒரு வேளையா விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டோம். எங்களோட அதாவது என்ன வேண்டுதல் நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லுவோமா?
அதெல்லாம்
என்ன வேண்டுதல்னு பார்த்தீங்கன்னா இடம் வாங்கணும்னு சொல்லி வேண்டியிருந்தோம். அந்த வேண்டுதல் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. எந்த இடத்துல நான் ஆசைப்பட்டனோ அந்த இடத்துலையும் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. அது எந்த இடம் என்ன அப்படின்றது அடுத்தடுத்து நான் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ தான் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தான் பத்திரம் போட்டு முடித்தோம். பத்திரம் போட்டு நல்லபடியாக முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரில, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது அதோட டீட்டெயில் வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்து வீடு கட்டணும்னு வேண்டியிருந்தாங்களாம். அவங்க வேண்டுதல் நல்லபடியாக நிறைவேறிடுச்சு. அதனால இதில் நான் எடுக்கிறேன்னு சொல்லி காசு போட்டு வச்சிருக்கேன். இதான் நம்ம எடுக்க போகிறோம் இந்த வருஷம்.
அன்னதானத்தை வாங்கிட்டு போறவங்க அங்கிட்டு போய் சாப்பிடுங்கம்மா. எனக்குள்ள தட்டையெல்லாம் போட்டு போயிங்க, குப்பையை கொட்டாதீங்க.
நல்லபடியாக விளக்கு எடுத்தாச்சு. ஓகே, கிளம்பலாமா? சரியான வெயில். இப்போ நல்லபடியாக விளக்கேற்றி சாமிலாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். அப்படியே வந்து ரொம்ப வெயிலாக இருக்குது அப்படின்ட்டு சர்பத் குடித்தோம் ரெண்டு பேரும். சர்பத்லாம் குடிச்சு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறோம். சாமி பார்க்க முடியாது, சாமி பார்த்து கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். ஃபுல்லாக கூட்டமாக தாங்க இருக்கு. இப்படியே சாமியெல்லாம் பார்த்து கும்பிட்டு முடிச்சிட்டோம்.
எப்படி இருக்கும்?
ஒரு புளியோரை ஒரு அப்பளம்.
ஆமாம், குங்குமம்.
போதுமா?
ஆ, எனக்கு ஒரு குங்குமம் வாங்கிக்கோங்க.
எவ்வளோவா? எவ்வளோ?
அரை கலர் இதுனே.
अर्के ये लाइट है अर्के
ம், இருங்க இருங்க, நான் சொல்கிறேன் இருங்க.
போதுமா?
ம், அண்ணா இந்த ஃபஸ்ட் இருக்குது, இந்த அரைக்கே கொடுங்க.
நாலு கலர் வேற வேற அம்மா.
சரி, இந்த அரை கலர் குங்குமமே கொடுங்க.
எவ்வளோங்க?
ஐம்பது.
ஒரு குங்குமம் ஐம்பது ரூபாயா?
ஆமா,
அப்போலேருந்து அதாம்மா வைக்கிறாங்க.
சுத்தி போட்டு ஐம்பது ரூபாய்.
வாங்கிட்டீங்களா? ம். கோயில் வந்தால் குங்குமம் தான் வாங்கணும் பொண்ணுங்க. இப்போ நல்லபடியாக சாமியெல்லாம் பார்த்து கும்பிட்டு முடிச்சிட்டோம். பக்கத்துல இருந்து சாமி பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த வருஷமும் நல்லபடியாக விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. அப்படியே வீட்டுக்கு கிளம்புறதான். போகிற வழியில் முடிஞ்சால் நாங்கள் வாங்கின இடத்த காட்டுறேன் நான், ஓகேவா? இந்த சைடு போனோம் அப்படின்னு தான், ஏன்னா இப்போ வேறு வேலையாக நாங்கள் மதுரை போகிற மாதிரி இருக்குது. மதுரை போகலை அப்படின்னா போகிற வழியிலே இடத்த நான் ஃபுல்லாக காட்டிடுறேன். இந்த வீடியோலேயும் வந்து ஃபுல்லாக காட்டிடுறேன், ஓகேவா? டீட்டெயில் எல்லாமே சொல்லிடுறேன்.